Dindigul அருகே சலகெருது சன்னமாடு பாரம்பரிய ஓட்ட நிகழ்வில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு வேண்டுதல்களை நிறைவேற்றினர். திண்டுக்கல் மாவட்டம் பெரியகோட்டை அருகே உள்ள நந்தவன பாறைப்பட்டியில் பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்னர் கருப்பசாமி கன்னிமார் கோவில் குடமுழுக்கு விழா நடைபெற்றது. இதையொட்டி பாரம்பரிய சலகெருது சன்னமாடு ஓட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திண்டுக்கல், தேனி, மதுரை, நெல்லை ஆகிய பகுதிகளிலிருந்து நாயக்கர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டு தங்களது மாடுகளை உருமி மேளம் முழங்க ஊர் திடலுக்கு கொண்டு வந்தனர். அங்கு வெள்ளை துணியை தாண்டவிட்டு தங்களது வேண்டுதல்களை அவர்கள் நிறைவேற்றினர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோவில் தெப்ப திருவிழா வான வேடிக்கையுடன் கோலாகலமாக நடைபெற்றது. இருபத்து மூன்று ஏக்கர் பரப்பிலான தெப்பக்குளத்தில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு ராஜகோபால சாமி எழுந்தருளினார். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் வெங்கடாஜலபதி திருக்கோவிலில் ஆனி பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு திருத்தேரோட்டம் நடைபெற்றது. இதில் அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். திருச்சியில் காரைக்கால் அம்மையார் மாங்கனி திருவிழாவையொட்டி நடைபெற்ற திருவீதி உலாவிலும் சுவாமிமலை முருகன் கோவில் முழுநிலவு நாள் மலைவலத்திலும் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு வழிபட்டனர்.